சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், HCL technology private limited பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நான் higher time frame chart open பண்ணுறேன். ஸோ லாஸ்ட் மந்த்து ஆக்சுவலாக மார்க்கெட் எங்கே ட்ரேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா, ஸோ மார்க்கெட் வந்து 792 பாயிண்ட்ஸில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. லாஸ்ட்டு 12 இயர்ஸ் 12 மந்த்ஸாக, ஆக்சுவலாக 2 இயர்ஸாக மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு இப்போது. ஸோ இதை என்ன பண்ணலான்னா, இதை நான் அரேஞ்ச் பண்ணுறேன். ஸோ லோவெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன், ஹையெல்லாம் என்ன பண்ணுறேன், ஸோ மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை என்ன பண்ணுறேன், அப்படியே வந்து 3 months chart போவோம். Okay, 3 months month. Okay, so லோவெல்லாம் connect பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் ஹையெல்லாம் மென்ஷன் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, பண்ணிட்டு பேட்டர்ன் ஸோ இந்த லோவெல்லாம் கனெக்ட் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த ஹையெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ பிட்வீன் 1709, 1709. ஓகே, இந்த ஹை அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், ஜஸ்ட் வீக்லி சார்ட் மூவ் பண்ணலாம். ஸோ லோ, இந்த லோ, இந்த லோ, இந்த லோ. ஓகேங்களா? ஸோ இந்த ஹை, இந்த ஹை, இந்த ஹை, இந்த ஹை, இந்த ஹை, இதை பிரேக் அவுட் பண்ணல அப்படின்னா மார்க்கெட் மறுபடியும் 1515, 16.
1516. ஓகே, இந்த லெவலு. ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணல, பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் எங்கே வரலான்னா உங்களுக்கு 1424, 1424. ஸோ பிரேக் அவுட் பண்ணுது அப்படின்னா ஃபைனலாக 1350. ஓகேங்களா? 1350. So I will change chart change பண்ணுறேன், டே சார்ட்டுக்கு மாற்றுறேன். அட்வர்டைஸ்மெண்ட் வேறு அடிக்கடி. டே சார்ட் பார்க்குறோம். ஓகேங்களா? மார்க்கெட் என்ன ஆயிருக்கு?
So high, okay. ஆக்சுவலாக அந்த ஹைலேருந்து மார்க்கெட் என்ன இருக்குன்னா நமக்கு, ஸோ இந்த ஹை டு இந்த லோ கரெக்ஷன், மறுபடியும் இந்த லோ டு இந்த ஹை, மறுபடியும் இங்கே ஒரு கரெக்ஷன். ஓகேவா? ஸோ இந்த கரெக்ஷன் வந்த மார்க்கெட் மறுபடியும் எங்கே வரலாம்? ஸோ இந்த லோ வரைக்கும் இதோட கரெக்ஷன் ரேஞ்ச் எவ்வளோன்னு பாருங்கள். 1000 இந்த லோ டு இந்த ஹை போட்டால் மார்க்கெட் என்ன இருக்குன்னா 12 மந்த்ஸில் எடுத்துகிட்டு லாஸ்ட்டு 2 கேண்டில், லாஸ்ட் 2 கேண்டில் மார்க் அவுட் பண்ணியிருக்கேன்.
6 month candle, last 6 month candle, அப்புறம் 3 months candle. Okay, இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ. ஓகேங்களா? இதை கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிட்டு லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக மார்க்கெட் எங்கே ட்ரேட் ஆகிட்டுருக்கு உங்களுக்கு? லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக மார்க்கெட்டு. ஓகே, லோ மென்ஷன் பண்ணுங்கள், ஹையை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ மார்க்கெட் வந்து லாஸ்ட் 3 மந்த்ஸாக இந்த இதில் தான், அதாவது ரீட்ரேஸ்மெண்ட் மேபி உங்களுக்கு இந்த ஹை வந்து இந்த ஹை, இந்த லோ. ஓகேவா? இங்கேருந்து ஒரு சின்ன ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் இந்த லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ப்ரெஷ்ஷை வந்து டெலிட் பண்ணிடலாம். ஓகே, இதை அப்படியே என்ன பண்ணுங்கள், மந்த்லி சார்ட்டு கன்வெர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த லோ வர்றப்பெல்லாம் பை பண்ணுங்கள், இந்த லோ இந்த ஹை வர்றப்பெல்லாம் செல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது ஸ்டாப் லாஸ் எஸ்எல் 1728, 1728 stop loss. ஓகேவா? Monthly chart, weekly chart.
ஸோ வீக்லி சார்ட்டில் இருக்கும். வீக்லி சார்ட்டில் இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, இந்த ஹை, ஓகேவா? ஸோ இதில் இருக்குது டே சார்ட் கரெக்டாக இருக்கா உங்களுக்கு? இப்போது வந்து இந்த ஸ்டாப் லாஸாக வச்சுட்டு மார்க்கெட் இதில் டவுன் ஆகலை அப்படின்னா மறுபடியும் இங்கே டவுன் வரத்துக்கான சான்சஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போது இது வந்து மேக்ஸிமம் 1686, 1686 stop loss, 1387 target. So இந்த லோ இந்த ஹையெல்லாம் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிட்டு இந்த ரேஞ்ச் பவுண்ட் ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக உங்களுக்கு நீங்களாகவே வந்து என்ன பண்ணலாம், ட்ரேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இதுதான் ஆக்சுவலாக. இந்த லோ, இந்த லோ, இந்த லோ, ஓகேவா? இந்த லோ இதை மார்க் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா எக்ஸிட் ஆகிடுங்க. இல்லைன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ HCL technology வந்து ஆக்சுவலாக வியூ இல்லை. ஆக்சுவலாக உங்களுக்கு மார்க்கெட் வந்து 2 இயர்ஸாகவே என்ன இருக்குது, 700 பாயிண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக நம்ம மேக்ஸிமம் பார்த்தோம் 12 மந்த்ஸு இந்த பாருங்கள், லாஸ்ட் ரெண்டு கேண்டில் பாருங்கள். இந்த லாஸ்ட் ரெண்டு கேண்டில் அது இல்லையா? 3 மந்த்ஸ் போங்க. இந்த லாஸ்ட்டு 3 மந்த்ஸ் பாருங்கள். மார்க்கெட் வந்து இந்த ஜோன் தான் இருக்குது ஆக்சுவலாக. இந்த கேண்டில் பையு டவுனு பையு மறுபடியும் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஓவரால் வியூ இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இதை பிரேக் அவுட் ஆனால் தான் நமக்கு என்ன இருக்கும், எந்த பக்கம் மூவ் ஆகுன்றது தெரியும் உங்களுக்கு. ஓவரால் வியூ இதுதான் HCL. So video பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணால் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இது பண்ணுங்கள். ஸோ இது வந்து இன்னுமே நம்ம நானும் கன்ஃபர்மேஷன் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணுறேன். மந்த்லி சார்ட்டு. ஸோ எதுவும் கன்ஃபர்மேஷன் கிடைக்கல ஆக்சுவலாக. வீக்லி சார்ட்டு. ஸோ பிரேக் அவுட்டும் எதுவும் இல்லை ஆக்சுவலாக, டவுனில் தான் இருக்குது மார்க்கெட்டு. ப்ரீவியஸ் ஹையை வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்துகிட்டு பிரேக் அவுட்னா எக்ஸிட் ஆகுங்க. அந்த 3 மந்த்ஸ் கேண்டில் இருக்குல்ல, லாஸ்ட்டு 3 கேண்டில். ஸோ இந்த 3 கேண்டில் தான் இப்போது நமக்கு வந்து ரேஞ்ச் ஆக்சுவலாக. ஸோ எந்த பக்கம் பிரேக் அவுட் ஆகுதோ அந்த பக்கம் தான் மார்க்கெட் மூவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இது பண்ணுங்கள். ஏதாவது அப்டேட்னால் நம்ம பார்ப்போம். நான் அப்டேட் பண்ணுறேன். இல்லைன்னா இந்த கேண்டில் லோ இந்த மார்க் பண்ணிட்டு பிரேக் அவுட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு அடுத்த என்ட்ரி போகலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா மார்க்கெட் சைட்வேஸில் தான் ட்ரேட் ஆகும். Okay, thank you.